கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் மது அருந்தி 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இன்னும் பலர் ஆபத்தான நிலையில் உள்ளனர். இதற்கு அதிமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் இன்று வெள்ளிக்கிழமை சட்டப்பேரவையில் நீர்வளத்துறை மற்றும் வீட்டு வசதி துறையின் மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து மாலையில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஆகிய துறையின் மீதான மானிய கோரிக்கைகளின் மீது விவாதமும் வாக்கெடுப்பும் நடைபெறவுள்ளது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் தமிழக அரசுக்கு எதிராக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு வந்தனர். மேலும் கள்ளக்குறிச்சி பிரச்சினையை சட்டசபையில் எழுப்புவது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் எம்எல்ஏக்களுடன் தனது அறையில் ஆலோசனை நடத்தினார். மேலும் இன்றைய கூட்டத்தில் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து அதிமுக சார்பில் கவன ஈர்ப்பு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் சபாநாயகர் அப்பாவு அது குறித்து விவாதிக்க பின்னர் நேரம் தருகிறேன் என கூறி மறுத்தார். இதனைத் தொடர்ந்து அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டப்பேரவையில் கடும் அமளியில் ஈடுபட்டனர். அப்போது பதவி விலகுங்கள் ஸ்டாலின் என்ற பதாகையை கையில் ஏந்தியபடி சபாநாயகர் அப்பாவு முன்னமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். மேலும் சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு முழக்கமிட்டனர். இதனால் கடும் அமளி ஏற்பட்டது. இதையடுத்து அவை பாதுகாவலர்கள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான RP Udhayakumar உள்ளிட்ட அதிமுக எம்எல்ஏக்கள் பலரை குண்டுகட்டாக வெளியே தூக்கிச் சென்று அப்புறப்படுத்தினர். இதனால் சட்டமன்ற வளாகத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் குறித்து விவாதிக்க சபாநாயகர் அனுமதி மறுத்ததாக குற்றம் சாட்டினார். மேலும் கள்ளக்குறிச்சி மாவட்ட முன்னாள் ஆட்சியர் உண்மையை மறைக்க முயற்சி செய்ததாகவும் தெரிவித்தார். இதுவரை 50 பேர் உயிரிழந்துள்ளனர் என்றும் இன்னும் எத்தனை பேர் இருப்பார்கள் என்று தெரியவில்லை என்றும் இந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி, கலப்பட மது விற்பனையை தடுக்க கோரி போலீசில் பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை இல்லை. இது தொடர்பாக சபாநாயகரிடமும் மனு அளித்தும் நடவடிக்கை இல்லை. மக்கள் நலனில் அக்கறை இல்லாத முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். போலி மதுவால் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 25 லட்சம் வழங்க வேண்டும். சட்டவிரோத மதுபானம் அருந்தி உயிரிழந்த தம்பதியின் 3 பிள்ளைகளின் நிலை கவலைக்கிடமாகியுள்ளது. அவர்களின் கல்வி செலவை அதிமுக ஏற்கும். மேலும் அவர்களது குடும்பங்களுக்கு 10 ஆண்டுகளுக்கு மாதம் ரூபாய் 5000 நிதியுதவி வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் சட்டப்பேரவையில் பேசிய சபாநாயகர் அப்பாவு, அதிமுக உறுப்பினர்கள் இன்று ஒரு நாள் அவை நடவடிக்கைகளில் பங்கேற்க முடியாது. அதிமுக எம்எல்ஏக்கள் உள்ளிட்டோரின் பேச்சுக்கள் அவை குறிப்பில் இடம்பெறாது. கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் குறித்து அனைத்து கட்சியினரும் விவாதிக்கலாம். கவன ஈர்ப்பு தீர்மானம் மீது எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் விவாதிக்க நேரம் வழங்கப்படும். மேலும் கள்ளக்குறிச்சி விஷ சாராய உயிரிழப்பு தொடர்பாக அனைத்து கட்சியினரும் விவாதம் நடத்த அனுமதி வழங்கப்படும் என்று அவர் கூறினார். பாமக, பாஜக உறுப்பினர்கள் அவை நடவடிக்கைகளில் தொடர்ந்து பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது.